Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். வயிற்றை சுத்தமாக வச்சுக்கிறதுக்கு கடைபிடிக்க வேண்டிய எளிய வழிகள் என்னென்ன அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சாப்பிட்றோம்ல அந்த உணவுகள் செரிமானமாகி சத்துக்கள் உறிஞ்சப்பட்ட பிறகு கழிவுகள் நல்ல முறையில் வெளியேறும் வரை இருக்கிற செயல்களில் சம்மந்தப்பட்டிருக்கிற இரைப்பை, சிறுகுடல், பெருங்குடல், மலக்குடல் போன்ற பல்வேறு உறுப்புகளோட தொகுப்பை தான் நம்ம ஜீரண மண்டலம் அப்படின்னு சொல்கிறோம். ஜீரண மண்டலத்தினுடைய செயல்பாடுகள் சிறப்பாக அமையணும்னா நாம் அதனோட உறுப்புகளை சுத்தமாகவும் ஆரோக்கியமாகவும் வச்சிருக்கிறது ரொம்ப அவசியம். அதற்கான ஐந்து வழிமுறைகள் பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு நாளைக்கு மூன்று முறை சாப்பாடு சாப்பிடணும் மற்றும் வாரத்தில் ஒரு முறையாவது நம்ம ஃபாஸ்டிங் கடைபிடிக்கிறது நல்லது. இந்த மாதிரி நம்ம வாரத்தில் ஒரு முறை சாப்பிடாம ஃபாஸ்டிங் இருக்கிற நேரத்தில் ஜீரண மண்டலம் ஓய்வெடுக்கும். அதுக்கு உள்ளார இருக்கும்ல அந்த சின்ன சின்ன சிதைவு போன்ற கோளாறுகளை நிவர்த்தி செய்யவும் வாய்ப்பை ஏற்படுத்துது. பல வகையான உணவு வகைகளை சேர்த்துக்கிறது செரிமான கோளாறு ஏதும் இல்லாமல் ஜீரணம் சிறப்பாக நடைபெறதுக்கு உதவுது. ஊட்டச்சத்துக்களும் நல்ல முறையில் உடலுக்குள் உறிஞ்சப்படுது. உணவுகளை வாயில் போட்டதுமே அப்படியே விழுங்கி விடாமல் பற்களோட உதவினால உணவை நல்லா மென்று சாப்பிடணும். அப்போது உமிழ்நீர் அதிகளவு சுரக்க ஆரம்பிக்கும். அதில் இருக்க என்சைமுகளுடன் உடைக்கப்பட்டிருக்குள்ள அந்த உணவுகள் கலந்து செரிமான செயல்பாடு வாயிலிருந்தே ஆரம்பமாகி விடுது. பித்த நீர் மற்றும் வயிற்றில் சுரக்கும்ல ஒரு வகையான அமிலம் ஆகியவையெல்லாம் உணவுகளை உடைக்கவும் ஜீரணம் நல்ல முறையில் நடைபெறவும் உதவுது. இது போன்ற திரவங்களோட உற்பத்தியை கசப்பு சுவை இருக்கும்ல அந்த உணவுகள்லாம் அதிகரிக்க செய்து, அதனால பாகக்காய் போன்ற காய்களையும் உணவுல அடிக்கடி சேர்த்துக்கிறது ஜீரண மண்டலம் நல்லா செயல்பட உதவியாக இருக்கும். வயிற்றை சுற்றி நன்கு கைகளால் மசாஜ் செய்கிறது நல்ல செரிமானத்தை ஊக்குவிக்கக்கூடியதாக அமையுது. இப்படி மசாஜ் செய்கிறதுனால வயிற்றுல இருக்குள்ள அந்த கேஸ்லாம் வெளியேறும், வீக்கம் குறையும், செரிமான பாதையில் இருக்கக்கூடிய தடங்கல்கள்லாம் நீங்கி குடல் இயக்கம் ஒழுங்காக நடைபெறும். இந்த வீடியோவில் நம்ம சொல்லியிருக்க வழிமுறைகளை பயன்படுத்தி சிக்கலில்லாத செரிமானத்துக்கு நாமும் வித்திடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். Thank you, bye.